ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்ப்போம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். டிப் நம்பர் 1, நம்ம ஃபெவிகால் பாட்டில் இதை மாதிரி யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம தூக்கி போட்டுருவோம். அதுமாரி போடாமல் அந்த எட்ஜ் இருக்குல்ல, ஃபெவிக் க்ளூ யூஸ் பண்ணுவோம்ல, அந்த கார்னரை கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சிங்க. அப்புறம் அந்த பாட்டிலை வந்து இந்த மாதிரி வேணால் டெக்கரேட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நான் எனி கலர், வாட்டர் கலரோ ஏதோ ஒரு கலரை வந்து வாட்டரில் டைலூட் பண்ணிட்டு அதில் ஊற்றுறேன். அப்புறம் அந்த டிப் பக்கத்தில் இயர்பட்ஸ் இருக்குல்ல, காது குடையிற பட்ஸு, அதை வச்சுட்டு இந்த மாரி நீங்கள் மார்க்கர் மாரி பசங்களுக்கு கொடுக்கலாம். ஈஸியாக அவங்க பெயிண்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். டிப் நம்பர் 2, இந்த மாதிரி ஃபெவிகால் பாட்டில் எடுத்துங்க.
பண்ணதுக்கப்புறம் இந்த எம்டி பாக்ஸ் இருக்குங்கள, இதை வச்சு நம்ம கோலம் போடுறதுக்கு ஒரு டூலாக யூஸ் பண்ணலாம்.
இதை வச்சு அதே மாதிரியே தான் நான் ஃபஸ்ட்டு நான் டிப்பில் போட்ட மாதிரியே இதுலேயும் ஹோல் போட்டுங்க.
இதில் கோலம் மாவு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம இந்த கார்னர் வந்து கட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக, சில பேருக்கு கோலம் போட தெரியாது, அவங்க கூட இதை ஈஸியாக வச்சு போட முடியும்.
நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி எடுத்துங்க. இதேமாரி அதுக்கும் இதே மாதிரியே தான் போடணும். நம்ம அதில் வந்து பட்ஸு யூஸ் பண்ணுறோம். இதை எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல.
அது எப்படிங்கிறத பார்க்கலாம்.
நம்ம கோலம் மாவு டூல்ஸ் போட போகிறோம். கோலம்லாம் போடுறதுக்கு ஈஸியான ஒரு டூலாக யூஸ் பண்ண போகிறோம். இந்தமாரி கோலம் மாவு ஃபில் பண்ணிக்கிங்க. ஃபில் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அதில் ஈஸியாக கோலம் போடலாம்.
இப்போ ஃபில் பண்ணிட்டு அதை மூடிட்டேன். இதை மட்டும் நான் கொஞ்சம் பெரிய ஹோலாக வேணும்னு கட் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான்.
இதேமாரி டூல்ஸ் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் நிறைய அவைலபிளாக இருக்குது. நம்ம அதேமாரி வாங்காமல் இதேமாரி நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸை வச்சும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
இப்போ பார்க்கலாம் எப்படி போடலான்னு. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டியதில்லை, ஜஸ்ட்டு நீங்கள் காமிச்சிங்கனாலே அது தானாகவே கொட்டுது.
இது நம்ம கைப்படாமல் ஈஸியாக போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து வாஷ் பண்ண உடனே பண்ணனால ஃப்ளோ ஆக மாட்டுது. நீங்கள் அந்த பாட்டிலை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா வரும்.
ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அது எப்படின்னு கண்ட்ரோல் கிடைக்க மாட்டுது, அப்புறம் அப்புறம் நம்மளுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிடும்.
ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் நம்பர் 3. இப்போ வந்து இந்த மாதிரி நிறைய நம்ம வீட்டில் ஈயெல்லாம் வரும், கொசு எறும்பெல்லாம் வரும்.
குறிப்புகள் பார்க்க போகிறோம். அதுக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அதை நம்ம ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம்.
இப்போ நம்ம ஒரு ஃபஸ்ட் குறிப்பு பார்ப்போம்.
ஸோ நான் எனி கைண்ட் ஏதாவது ஒரு ஷாம்பு எடுத்துக்கோங்க,
ஃபஸ்ட்டு ஒரு ஷாம்பு, என்ன ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கங்க. அப்புறம் பவுடர், ஃபேஸ் பவுட்ரு, அதுவும் என்ன பிராண்ட் வேணாலும் இருக்கட்டும், கொஞ்சம் சேர்த்துக்குங்க.
கொஞ்சமாக எடுத்துக்கங்க. அப்புறம் பவுடர், அதுமாரி ஏதோ ஒரு பவுடர், என்கிட்ட இருக்கிறது பாண்ட்ஸ், ஸோ அதை எடுத்துக்கிறேன், அதுவும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்.
எனக்கு கொஞ்சம் தான் தேவை, ஸோ கொஞ்சமாக ரெடி பண்ணுறேன்.
வாட்ரு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, தண்ணியாகட்டும்.
உங்களுக்கு நிறைய தேவை அப்படின்னா நிறைய எடுத்துக்கலாம். வாட்ரு கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கங்க. இப்போ இது மூணுத்தையும் ஷாம்பு, பவுடர், வாட்ரு மூணுத்தையும் டைலூட் தண்ணியில் கரைக்கிறோம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அது நல்லா மூணும் மிக்ஸ் ஆகணும். பவுடர், வாட்டர், ஷாம்பு, என்ன ஷாம்பு வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
கரைச்சிட்டு ஒரு லிக்யூடாக ரெடி பண்ணிக்கலாம்.
மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து எந்தெந்த இடத்துல உங்களுக்கு எறும்பு வருது அப்படின்னு தோணுதோ அங்கெல்லாம் நீங்கள் தெளித்து விட்டிங்கன்னா அந்த எறும்பு உடனே இறந்துடுது.
இது எதுக்குன்னா, நம்ம வீட்டில் அங்கங்கே பார்த்திங்கன்னா மூலையில் சுகர் டப்பா வைக்கிற இடத்துல, கிச்சனில் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எறும்பு நிறையா வரும்.
தண்ணியை ஊற்றுனோம்னா அது ஃப்ளோட் ஆகும் எறும்பு, தண்ணி காஞ்ச உடனே ஓடிடும், இல்லை அந்த இடத்துக்கு வராமல் தப்பிச்சு போகும்.
இதை போட்டிங்கன்னா எறும்பு உடனே இறந்துடுது, வரவும் மாட்டுது இந்த ஸ்மெல்லுக்கு, ப்ளஸ் இறந்தும் போயிடுது.
இதை ஊற்றுனா இறந்துடுது. ஸோ பாருங்கள், இப்போ நம்ம தரையில் யூஸ் பண்ணலாம்.
நான் நல்லா ட்ரை பண்ணேன், ஸோ அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இப்போ இங்கெல்லாம் இருக்குது, ஓடிக்கிட்டுருக்கு. நான் இப்போ யூஸ் பண்ணி காட்டுறேன்.
பாருங்கள், இந்த இடத்துலலாம் எறும்பு இருக்குது. நான் இப்போ வந்து அந்த லிக்யூடை வந்து இப்போ நான் ஊற்ற போகிறேன்.
இப்போ நான் ஊற்றுனேன்னா ஒரு ஸ்பூன் வச்சு எந்த இடத்துலலாம் இருக்கோ நான் ஊற்றுறேன்.
ஒரு ஸ்பூன் வச்சு சும்மா ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன் எங்கெல்லாம் இருக்கோ.
இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு கீழெல்லாம் வரும்.
நான் போட்டோன்னே ஒரு கொஞ்ச நேரத்துலையே இறந்து போயிடுது.
சில நேரம் நம்ம பால் பொங்க விட்டுட்டு விட்டுருவோம், காஞ்சி போயிடும் அந்த ஸ்மெல்லுக்கு.
தண்ணி ஊற்றுனாலே இறந்து போய்டுன்னு நினைப்பீங்க, பட் அதை மாரி கிடையாது.
இல்லை சீனி பாக்ஸு, சுகர் பாக்ஸ்லாம் வைக்கிற இடத்துல, இந்த ஸ்வீட் பாக்ஸ் இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும்.
இதை யூஸ் பண்ணுறப்ப தண்ணி ஊற்றுனா அது அந்த தண்ணி இல்லாத இடத்த தேடி போகுமே தவிர இது வந்து அப்படி இல்லை, வாசனைக்கு அட்ராக்ட் ஆகுது, இறந்து போயிடுது அந்த எறும்பு.
அந்த செவுத்தை சுற்றி இது வாசனையாகவும் இருக்கும். ஷாம்பு பவுடர் தானே யூஸ் பண்ணுறோம், நல்லா வாசனையாகவும் இருக்கும், கெமிக்கலும் கிடையாது. ஸோ அந்த இடத்துலலாம் ஊற்றி வச்சிங்கன்னா வரவே வராது.
நம்ம குழந்தைங்கள்லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ளஸ் இருந்தாலும் இறந்து போயிடுது, இதை மாரி இறந்து போயிடுது. ஸோ எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய எறும்பு வந்துடும். சுகரு, ப்ரௌன் சுகர்லாம் வைக்கிற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஸ்வீட்
கெமிக்கல் ஃப்ரீ இது. ஸோ நெக்ஸ்ட் டிப் 4 என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் நிறைய பல்லி இதெல்லாம் வரும்.
பாக்ஸு இதை மாரி யூஸ் பண்ணுறப்ப போயிடும். டிப் நம்பர் 2, நான் ஒரு ப்ரூ பாக்கெட் எடுத்திருக்கேன்.
கிச்சனில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்டு நிறையா இருக்கும்.
இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருக்குல்ல, ஸோ அதை எடுத்துக்கிறேன்.
அந்த சாப்பாடு ஐட்டம் சிந்துறனால, நம்ம சமையல் அந்த திங்ஸ் வாசனைனால நிறையா வரும். ஸோ நான் அதுக்கு ஒரு ப்ரூ பாக்கெட்லேருந்து எனக்கு தேவையான அளவுக்கு ப்ரூ எடுத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு அதை சேர்த்துக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன்.
அதை வந்து லைட்டாக
இது எதுக்குன்னா பல்லி, காக்ரோச் இதெல்லாம் வந்து கிச்சன் செல்ஃபில் வராமல் இருக்க.
எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துப்போம். எனக்கு கொஞ்சோண்டு போதும்.
இது சில்லி பவுட்ரு.
ஸோ அதனால் கொஞ்சமாக எடுத்திருக்கேன்.
சில்லி பவுட்ரு ரொம்ப சேர்த்துறாதீங்க.
மஞ்சள் பவுடர் கொஞ்சம், மஞ்சள் பவுடர் அதிகமாக சேர்த்துறாதீங்க.
இதோட ஸ்மெல்லு, சில்லி பவுடரோட ஸ்மெல் அதிகமாகனுச்சுன்னா பல்லி வராமல் போயிடும்.
மஞ்சளோட ஸ்மெல் அதிகமாக ஆகிறப்ப அது ஒர்க் ஆகாது.
ஏன்னா அந்த நல்ல ஒரு ஃபுட்டு வாசனை, காஃபி பவுட்ரு ஓப்பன் பண்ண உடனே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குது, வாசனை கொடுக்குது.
ஸோ காஃபியோட பவுடர் வாசனைக்கு தான் அது அட்ராக்ட் ஆகும். ஸோ காஃபி பவுடர் அதிகமாகவும் மஞ்சள் தூள் கொஞ்சமாகவும் கலந்துக்குங்க.
ஸோ அது அட்ராக்ட் ஆகி வரும். சில்லி பவுட்ரு அதை கில் பண்ணும்.
இது ஒரு பேஸ்ட்டு மாரி அப்படியே க்ரீம் மாரி ஆக்கிறதுக்கு லைட்டாக தண்ணி, ரொம்ப ஊற்றிடாதீங்க.
அது சாப்பிட்டோன்னா அதுக்கு பிடிக்காது. ஒன்று பிடிக்காம போயிடும், இல்லை இறந்து போயிடும். இது ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று நடக்கும்.
ஒரு ட்ராப் விட்டுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள், அது கரெக்டாக இருக்கும்.
ஸோ அது கொஞ்சமாக சேர்த்துங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு.
அப்போ அந்த டைமில் நீங்கள் அதை என்ன பண்ணணும், பேஸ்ட் மாரி மேக் பண்ணிவிட்டு அடுப்புக்கு கீழே இல்லை அடுப்புக்கு பின்னாடி சைடு எங்கெல்லாம் பல்லி உங்கள் வீட்டில் வருதோ அங்கெல்லாம், இப்போ ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பீங்க, அதுக்கு கீழே வரும் அதிகமாக.
இப்போ லைட்டாக வாட்ரு பண்ணி ஊற்றிக்கலாம். பேஸ்ட்டு மாரி ஆக்கிக்கலாம். லைட்டாக ஊற்றிக்கங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. கையாலேயே மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் இருக்கோ, இப்போ அடுப்பை சுற்றி அடுப்பில் இருக்குது கீழெல்லாம் இருக்குல்ல, அந்த இடத்துலலாம் தடவி விட்ருங்க.
பார்த்திங்கன்னா ஹைடாகி ஒளிஞ்சிட்டு பார்த்துட்ருக்கோம் நம்மள. அதைமாரி இடத்துல இந்தமாரி கிச்சனில் எங்கெல்லாம் அது வருதோ ஸோ அந்த இடத்துல இதை வந்து ஒரு பால் மாரி உருட்டியோ இல்லை தடவியோ, அடுப்பு பின்னாடினா நம்ம ஈஸியாக தடவியே வைக்கலாம்.
இல்லை பால் பாலாக நல்லாவே உங்களுக்கு நிறைய தேவைப்படுது, பல்லி நிறைய கிச்சனில் வருதுங்கிறப்ப இன்னும் ஒரு 2 பாக்கெட்டு காஃபி பவுடர் சேர்த்துட்டு நல்லா பால் மாரி ஆக்கி எங்கெல்லாம் இருக்கோ உங்களுக்கு அதிகமாக பல்லி இருக்குங்கிற இடத்துலலாம் பால் பாலாக வச்சுருங்க.
வச்சிட்டோம்னா அது வரவும் வராது இந்த ஸ்மெல்லுக்கு. ப்ளஸ் சாப்பிட்டுச்சுன்னா இறந்துருது, அந்த அவாய்ட் பண்ணுது, வரதை குறைச்சிருது.
வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது.
நான் அதுக்கப்புறம் நான் எங்கள் வீட்டில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் அந்தமாரி வந்து பார்க்கல.
அப்படி இந்த ஃப்ளேவருக்கு காஃபி பவுடருக்கு வந்தாலும் சாப்பிட்ட உடனே இறந்து போயிடுது.
ஸோ இதேமாரி தடவி விட்ருங்க எங்கெல்லாம் இருக்கோ அடுப்பு பின்னாடி ஸ்டாண்டு வைக்கிறதுக்கு கீழே எடப்பா ஒரு இது கெமிக்கல் கிடையாது.
நான் இதுவுமே ட்ரை பண்ணேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப
ஸோ ஈஸியாக நீங்கள் யூஸ் பண்ணலாம், எந்த பயமும் இல்லாமல் யூஸ் பண்ணலாம்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. பாருங்கள், மறந்துடாமல் ஸ்கிப் பண்ணாமல்
ஸோ இதுவும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப் 5, இந்தமாரி கார்லிக் எடுத்துங்க.
பாருங்கள். இப்போ தேர்ட் டிப்பு, கார்லிக் எடுத்துப்போம்.
இந்த கார்லிக்கை வந்து நம்ம நல்லா நசுக்கி எடுத்துக்கலாம்.
நான் ஸ்கின் பீல் பண்ணிட்டேன். இதை நசுக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா நசுக்கிக்கிங்க.
நசுக்கிட்டு எடுத்துப்போம்.
உங்களுக்கு தேவையான அளவுக்கு கார்லிக் எடுத்துக்கங்க.
இது எதுக்குன்னா நம்ம பள்ளியெல்லாம் செவுத்துலலாம் பார்த்திங்கன்னா லைட்டுக்கு கீழே செல்ஃபில் இந்த மாதிரி இடத்துலலாம் வரும்.
இதுவுமே பல்லிக்கான ரெடிமேட் தான், பல்லி வராமல் இருக்க.
அந்த மாதிரி இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டு மாரி அந்த ப்ரூ பாக்கெட் யூஸ் பண்ண முடியாது.
இப்போ நம்ம வந்து கிச்சனில் உள்ளதுக்கு அந்த மாரி பால் மாரி யூஸ் பண்ணோம் இல்லையா? ஸோ ரூம்லலாம் இப்போ டியூப் லைட்டுக்கு கீழே செல்ஃப்லலாம் இருக்கும்.
ஸோ அதுக்கு வந்து ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடு.
இப்போ அதுக்கெலாம் என்ன பண்ண முடியும்?
நல்லா நசுக்கிட்டு தோல் பீல் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம நசுக்கிட்டு அதில் உள்ள ஜூஸ் தான் எடுக்க போகிறோம்.
நம்ம பால் பாலாக செவுத்துலலாம் ஒட்டி வச்சா அசிங்கமாக இருக்கும். ஸோ அதுமாரி இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே மாரி யூஸ் பண்ண போகிறோம்.
ஸோ
இது பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரே எந்த இடத்துல ஸ்ப்ரே பண்ணுறீங்களோ அந்த இடத்துக்கு வராமல் இருக்கும் பல்லி.
பீல் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, பீல் பண்ணாலும் நல்லது தான், பண்ணலைனாலும் பரவாயில்ல.
அந்த ஸ்மெல்லுக்கு வராது, இந்த கார்லிக் ஸ்மெல்லுக்கு வராது.
ஸோ நசுக்கிட்டு இதில் தேவையான அளவுக்கு வாட்ரு ஊற்றிக்கிங்க.
ஸோ நசுக்கியாச்சு. இப்போ இதில் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம்.
வாட்டர் ஊற்றிட்டு,
வாட்ரு ஊற்றிட்டு நல்லா ஒரு கலந்து விடுங்க.
ஸோ பூண்டு பறக்குதுன்னு பார்க்காதீங்க, என் பொண்ணு விளாண்டுட்ருக்கா, ஸோ தூக்கி போட்டுட்ருக்கா.
ஏன்னா அந்த கார்லிக்கில் ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, ஸோ அந்த ஸ்மெல் வந்து அந்த வாட்டரில் கலக்கட்டும். ஸோ அந்த அளவுக்கு கலந்து விட்ருங்க.
ஸோ எடுத்து வச்சுருவோம். ஸோ இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விடுங்க.
நல்லா நசுக்கி விட்டு கலந்துருங்க.
பண்ணிவிட்டு இந்த பூண்டில் உள்ள ஸ்மெல் இருக்கும்ல, அது எல்லாம் அந்த வாட்டரில் இறங்கட்டும்.
உங்களுக்கு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும், வாட்டரோட கலரு. இந்த ஸ்மெல்லுமே உங்களால் ஃபீல் பண்ண முடியும்.
இறங்குனோடனே நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டில், நம்ம வீட்டில் இருக்கிற ஸ்ப்ரே பாட்டிலில் இல்லை ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை மூடியில் ஓட்டை போட்டுட்டு நீங்கள் அந்த பாட்டில் கூட ஸ்ப்ரே பாட்டில் மாரி யூஸ் பண்ணலாம்.
ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னா கையால் செய்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ நான் இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஃபில்டர்
ஃபஸ்ட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு
பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ கையால் ஊற்றுறோம்னா ஃபில்ட்ரு பண்ண தேவையில்ல, நம்ம லைட்டாகவே எடுத்தாப்போம்.
இதை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணுற பாட்டிலில் மாற்றிக்கிறேன்.
ஸ்ப்ரே வாட்டர்னால் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் போட்டிங்கன்னா அடைச்சிக்கும்.
ஸோ இதேமாரி பாட்டில் இருக்கும் நம்ம வீட்டில்.
ஸோ ஃபில்ட்ரு பண்ணிவிடுங்க.
இல்லைனா நான் சொன்ன மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் யூஸ் பண்ணலாம்.
ஸ்ப்ரே பாட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதைமாரி ஊற்றி எடுத்துங்க.
ஸோ ஊற்றிட்டு எந்த இடம்லாம் லைட்டுக்கு கீழே வருது, செல்ஃபில் வருது, கட்டில் கிட்ட வருது, இந்தமாரி இடத்துலலாம் எங்கெல்லாம் வருதோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள்.
இதை வந்து எங்கெல்லாம் பல்லி வருது, ஒரு டியூப் லைட்டுக்கு கீழே, செல்ஃப் மேலே, ஃபேனுக்கு எங்கெல்லாம் வருதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் இதை ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே போதும், பல்லி வரவே வராது, கன்ஃபார்மாக வராது.
அந்த வாட்ரு ஸ்மெல்லுக்கு, அந்த கார்லிக் ஸ்மெல்லுக்கு பல்லி வர மாட்டுது. ஸோ வராது, அந்த ஸ்மெல் அதுக்கு பிடிக்க மாட்டுது.
ஸோ ட்ரை பண்ணுங்கள்.
ஸோ வர மாட்டுது. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு டிப்பு நம்ம போகலாம். Next tip, tip number 6.
Next tip என்னென்னா,
இதுவும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் இப்போ இதை ரொம்ப கொசு, அதுக்கு நம்ம நிறைய கெமிக்கலாக வாங்குகிறோம், அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகுது.
கொசு இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. ஈவினிங் டைம் ஆனால் ஃபேனில் இல்லாமல் இருக்க முடியலங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அந்த கொசுக்கு ஒரு ரெடிமே பார்க்கலாம்.
ஸோ இதேமாரி தசாங்கத்துலேயே இந்தமாரி கோன் கிடைக்கிது.
இது இந்த தசாங்கம்லேயே கோன் டைப்லேயே வருது.
இதேமாரி இது தசாங்கம் தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு கோன் இதேமாரி வாங்கிக்கங்க.
தசாங்கம் பவுடர் இருக்குது, நம்ம அதுக்கு மோல்டு கொடுப்பாங்க, கோன் வச்சு செய்வோம். இது கோனாவேயும் இப்போ வருது.
இதை எடுத்து வச்சுக்கலாம்.
இது ரொம்ப நேச்சுரலாக இருக்குது.
இப்போ இந்தமாரி ஒரு கப்பு, செரமிக் கப்புனால் ரொம்ப நல்லது.
ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கு ஸ்மெல்லும்.
இது கரி பிடிக்காமல் இருக்குது, அப்படியே பிடிச்சாலும் ஈஸியாக க்ளீன் பண்ண முடியுது, அதனால் நான் எடுத்திருக்கேன்.
ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு அதை நம்ம ஏற்றிக்கலாம்.
ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கார்லிக்லாம் நம்ம உரிக்கிறோம்ல, அதெல்லாம் நம்ம தூக்கி போடாமல் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அதோட தோலை.
ஏற்றிட்டு நம்ம ஏற்கனவே நம்ம கார்லிக்கோட ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணியிருக்கோம்ல, அந்த தோலெல்லாம் தூக்கி போடாதீங்க.
அதுமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இந்த கொசு வெரைட்டியாக யூஸ் பண்ணலாம்.
என்றைக்குமே கிச்சனில் ஆனியன் தோலாக இருக்கட்டும், கார்லிக் ரெண்டுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம்.
கார்லிக் மட்டும் இல்லை, ஆனியன் தோலை வந்து தலைவலிக்கு வந்து தலகாணி மாரி யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ தூக்கி போடாதீங்க, அதை எடுத்துக்கலாம். இப்போ அதை ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் லேயர் மாதிரி கீழே போட்டுருங்க.
அந்த தோல்லாம் சேர்த்து வச்சுட்டே வருவாங்க. அது ஒரு தலவாணி உரையில் போட்டு நல்லா டேக் பண்ணிவிட்டு தலையில் வச்சு தூங்குறப்ப தலையில் உள்ள வலி குறையும், தலை பாரம் குறையும்னு சொல்லுவாங்க.
நான் சில்வர் பாத்திரம் எடுக்கலை, ஏன்னா அது அந்த ஹீட்டில் நல்லா ஒரு மாதிரியே கருப்பாக படியுது, அதை க்ளீன் பண்ண முடிய மாட்டுது.
ஸோ அதுமாரி தான் இந்தமாரி கார்லிக் தோலையும் நம்ம அந்த கப்புக்கு அடியில் போட்டுட்டு இந்த சாம்பிராணி அந்த கோனுக்கு மேலேயும் நல்லா அந்த நெருப்பு வந்து அந்த
இதுனா ஈஸியாக க்ளீன் ஆகுது. ஸோ அதனால் இதை எடுத்திருக்கேன். இதை மாதிரி ஸ்ட்ரைட்டாக அந்த வச்சிங்கன்னா அது அந்த கார்லிக்கோட பீல் வந்து அது மேலே பட்டு புகையாது, கார்லிக் ஸ்மெல் வராது. ஸோ என்ன பண்ணணும், இந்த மாதிரி படுக்க வச்சுருங்க.
இலையிலலாம் படுற மாதிரி, அந்த கார்லிக் தோல்லலாம் படுற மாதிரி வைங்க அந்த கோனை.
நல்லா ஷோராக கரெக்டாக அந்த லீஃப்லலாம் படுதான்னு பார்த்துக்குங்க அந்த நெருப்பு.
பாருங்கள், நான் அந்த மாதிரி சாய்ச்சி வச்சுருக்கேன், இப்போ படுது. ஸோ எல்லாமே அது நெருப்பு வந்து பரவணும்.
அப்போ தான் அந்த நெருப்பு வந்து அந்த தோல் மேலே பட்டு அந்த தோலும் இந்த வாசனையும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கும்.
ஸோ அந்த பூண்டோட தோல்லையும் பட்டு அந்த பூண்டு ஸ்மெல்லும் சேர்ந்து வரப்போ கொசு வரமாட்டுது.
அப்போ தான் கொசு வராமல் இருக்கும். மேலேயும் ஒரு லேயர் போட்டுருங்க ஃபுல்லாக.
இது நேச்சுரல் ரெடிமையாக இருக்குது. ப்ளஸ் ஃப்ராக்னன்ஸ் தசாங்கத்துக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோ தருமையாக இருக்குது.
போட்டுட்டு இந்த கப்பாக இருக்கிறப்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு பிடிச்சிட்டு காமிக்கிறதுக்கு.
ஸோ ரெண்டும் சேர்ந்து வரப்போ ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஏன் ஃபஸ்ட்டு ஒரு ரூம் பெட்ரூம்லேயோ kitchen எங்கெல்லாம் இருக்கோ சாம்பிராணி போடுற மாரியே ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக காமிச்சிருங்க.
எல்லா இடமும் உங்கள் சாயந்தரம் 6 o'clock வருதுன்னா நீங்கள் எல்லா இடத்துலையும் ரூமில், ஹாலில், எல்லா இடத்துலையும் நல்லா சாம்பிராணி மாரி காமிச்சிருங்க.
எங்கெல்லாம் இருக்குன்ற உள்ளே உங்களால் முடியும்னா ஒரு ரூமுனா ரூமுக்கு ஒரு கப் ரெடி பண்ணுங்கள்.
காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூலையில் வச்சு விட்ருங்க, அவ்வளோதான்.
ரெடி பண்ணி பர்மனெண்ட்டாகவே அதுக்குன்னு ஒரு கப்பு, ஒரு 2 கப்போ 3 கப்பு ரெடி பண்ணிவிட்டு அங்கங்கே டெய்லி ஈவினிங் போட்டு விட்டிங்கன்னா நீங்கள் வந்து மஸ்கிட்டோ அந்த லிக்யூடோ ஊதுபத்தியோ எதுவுமே வாங்க தேவையில்ல.
அதுக்கப்புறம் வரமாட்டுது. இந்த டிப்பையும் கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் டெய்லி நம்ம வீடு வாசனையாகவும் இருக்கும், ஒரு சாம்பிராணி வாசனையாகவும் இருக்கும்.
இது ரொம்ப நேச்சுரல். இந்த கார்லிக்.
இதேமாரி அது நல்லா புகஞ்சிட்டே இருக்கணும். எல்லா டிப்பையும் ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.